நம்ம சென்னையை பற்றி சொல்லணுன்னா சென்னை இப்போ ரொம்ப மெட்ரோ சூப்பராக போயிட்டுருக்கு. நான் ஒரு லண்டன் போயிருந்தேன். லண்டனில் மட்டும்தான் வந்து அவ்வளோ வியூஸ் இருக்கும், ஒரு 100 வே இருக்கும். அதே மாதிரி சென்னையிலையும் இன்னும் 2 வருஷத்தில் லண்டனை விட பயங்கர சிறப்பாக மெட்ரோ இருக்கும். அது நம்ம இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் மேயர் மேடம் அவங்க வந்து சிறப்பாக பண்ணிகிட்ருக்காங்க. ரோடு எல்லாமே பார்த்துட்ருக்கேன் நான். எல்லா ரோடும் நல்லா தான் மேடம் இருக்குது, சைடில் ஃபுல்லாக பார்த்துட்டு. ஆமாண்ணா, எல்லா விஷயத்தையும் சொல்லி விட்டாங்க. என்னண்ணா நானே திக்கி திணறி பேசுவேன், நடுவில் டிஸ்டர்ப் பண்ணிங்கன்னா அவ்வளோதான். வணக்கம். முதல்ல எங்கள் டைரக்டர் நெல்சன் ஐயாவுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த விழாக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா அண்ணன் சேகர்பாபு அண்ணனுக்கும் அமைச்சருக்கும் நன்றி, எனக்கு வாய்ப்பு கொடுத்த அண்ணன் பேர் அண்ணன் பிச்சாண்டி அமைச்சர் அவர்களுக்கும் சாயினா அவர்களுக்கும் என் நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாய்மை எனப்படுபவர் தீயாதனின் யாதொன்றோ தீமை இல்லாத சொல். என்னடா திருக்குறள் பேசுகிறானே பார்க்காதீங்க. திமுக மேடையில் திருக்குறள் இல்லாமல் ஸ்டார்ட் பண்ணால் சப்புன்னு இருக்கும். ஏன்னா நம்ம கலைஞர் ஐயாவுக்கு திருவள்ளுவரும் திருக்குறளும் 2 கண்கள் மாதிரி. அதனால தான் கன்னியாகுமரியில் 100 அடி சிலை வச்சுருக்காங்க. இன்னும் 1000 வருஷம் ஆனாலும் அந்த திருவள்ளுவர் சிலையும் யாரும் எதுவும் பண்ண முடியாது, நம்ம கலைஞர் ஐயா புகழை யாரும் கெடுக்க முடியாது. அவர் வழியில் வந்த நம்ம தமிழக முதல்வர் அவர்களுக்கு பிறந்த நாள் கொண்டாட்டம். எல்லா வருஷமும் நம்ம அமைச்சர் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணுவாங்க. ஆனால் அதை வருஷம் ஃபுல்லாக பண்ணுறாங்கன்றதான் ரொம்ப நல்ல விஷயம். ஒரு நாள் துறைமுகம், ஒரு நாள் சேப்பாக்கம், ஒரு நாள் ராயபுரம், ஒரு நாள் கொளத்தூர், எல்லா இடத்துலையும் ஒரு விழா நடத்தி அந்த விழாவுக்கு வந்து ஒரு நலத்திட்ட உதவிகள் கொடுக்குறாரு. இதை யாருமே பண்ணுறதில்லன்னு நினைக்கிறேண்ணா. நீங்கள் மட்டும்தான் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். ஆ, பண்ணுறாங்களா? Okay okay. அண்ணன் பேர் இல்லாமல் பேப்பர் நியூஸ் பேப்பரே அடிக்க மாட்டாங்க போல இருக்குது. எந்த நியூஸ் பேப்பர் எடுத்தாலுமே சேகர் பாபு அண்ணன் பேர் தான். ஒன்று ஃப்ரண்ட்டு பேஜில் இருப்பீங்க, இல்லைனா பேக் பேஜில் இருப்பீங்க. கரெக்டாண்ணா? ஓரமாக எப்படி போடுவாங்கண்ணா? எனக்கு தெரிஞ்சு அறநிலைத்துறை அமைச்சர்னா நான் சின்ன வயதில் கேள்விப்பட்டது ஆர்.எம். வீரப்பன் தான். எனக்கு அதுக்கப்புறம் தெரிஞ்ச ஒரே ஒரு தலைவர் நம்ம சேகர் பாபு அண்ணன் தான். ஏன்னா இன்றைக்கி வந்து நம்ம தமிழ்நாட்டில் எத்தனை கோவில் இருக்குன்னு தெரியாது. கிட்டத்தட்ட ஒரு 3000 கோவில் இருக்கும் இல்லைண்ணா? 72,000 கோவிலா? நான் சும்மா சாதாரணமாக சொல்லிட்டேன். 72,000 கோவில்லையும் ஒரு நாள் பூஜையாவது நடக்கும். அது அண்ணனால் மட்டும்தான் நடக்குது, முதல்வரால். அண்ணா உங்களை சொன்னால் அவர் சொன்ன மாதிரிண்ணா நடக்குது. அதனால் வந்து ஒரு துறை வந்து இவரால் வந்து அந்த சிறப்பு இருக்குன்றதுக்காக நம்ம தமிழக முதல்வர் கரெக்டான நம்ம அமைச்சர் சேகர்பாபு அண்ணன் செலக்ட் பண்ணியிருக்காங்க. கைத்தட்டுங்கம்மா.
நம்ம சென்னையை பற்றி சொல்லணுன்னா, சென்னை இப்போ ரொம்ப மெட்ரோ சூப்பராக போயிட்டுருக்கு. நான் ஒரு லண்டன் போயிருந்தேன். லண்டனில் மட்டும்தான் வந்து அவ்வளோ வியூஸ் இருக்கும், ஒரு 100 வே இருக்கும். அதே மாதிரி சென்னையிலையும் இன்னும் 2 வருஷத்தில் லண்டனை விட பயங்கர சிறப்பாக மெட்ரோ இருக்கும். அது நம்ம இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் மேயர் மேடம் அவங்க வந்து சிறப்பாக பண்ணிகிட்ருக்காங்க. ரோடு எல்லாமே பார்த்துட்ருக்கேன் நான். எல்லா ரோடும் நல்லா தான் மேடம் இருக்குது, சைடில் ஃபுல்லாக பார்த்துட்டு. ஆமாண்ணா, எங்கே நம்ம பழனிவேல் அண்ணன் வரலையா இன்னைக்கு? பிச்சாண்டி அண்ணன் வந்துட்டிங்களா? இப்போ என்னைய மாற்றிருக்கலாம்ல. அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா. முதல்வர் ஐயா பற்றி நம்ம சொல்லணும்னா எல்லாத்தையும் அவங்களே சொல்லிட்டாங்க. இலவச பஸ் பாஸு, காலை மாணவர்களுக்கு சிற்றுண்டி, மாணவர்களுக்கு இலவச கல்வி, இலவச சுற்றுலா. நான்லாம் காந்தி மண்டபம் தான் போயிருக்கேன். இன்றைக்கி மாணவர்கள் வந்து சிங்கப்பூர், மலேசியா, துபாய் எல்லா நாட்டுக்கும் போய் சுற்றி பார்க்குறாங்க. இதுக்கெல்லாம் நம்ம தமிழக முதல்வர் தான் நான் நன்றி சொல்லணும். என்ன இவ்வளோ சிறப்பாக தமிழ்நாட்டை நம்ம வழி நடத்திட்டுருக்காரு. அவருக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுட்டு அவருடைய ஆசீர்வாதத்தையும் வாங்கிட்டு போகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.
முதல்வர் பிறந்த நாளை நம்முடைய கிங்ஸ்லி அவர்களோட பேசும்போது நலத்திட்ட உதவிகள் இங்கு மாத்திரம்தான் நடக்கிறதா என்றால் இல்லை, தமிழ்நாடு முழுவதும் இயக்கத்தோழர்கள் உழைத்து சம்பாதித்த பணத்தில் தங்களால் முடிந்த அளவிற்கு தன்னுடைய தலைவர் புகழ் பாட வேண்டும், அவர் நீடூடி வாழ வேண்டும் என்பதற்காக அனைத்து பகுதிகளிலும் நலத்திட்ட உதவிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அது ஒரு புறம் என்றாலும் கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்திலே கலைக்களம் என்ற ஒரு தலைப்பிலே முதல்வர் அனுமதியோடு முதல்வருடைய தொகுதியில் 500 கலைஞர்கள் பங்கேற்ற 25 சுய உதவிக்குழுக்கள் பங்கேற்ற 100க்கும் மேற்பட்ட உணவு வகைகளோடு அந்த 3 நாள் திருவிழா என்பது தமிழகத்தில் எங்கும் நடைபெறவில்லை என்பதை மார்த்தட்டி சொல்லிக்கொள்ள முடியும். அது ஒரு வரலாறு. அந்த வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் கொளத்தூர் தொகுதியைச் சார்ந்த கழக நிர்வாகிகள் என்பதை மீண்டும் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். அதைத் தொடர்ந்து தமிழ் மகள் என்ற ஒரு நிகழ்வு, அது இந்த 73 நிகழ்விலே இல்லை, ஒரு முன்னெடுப்பு. நம்முடைய அன்பிற்கினிய சென்னை பெருநகரத்துடைய mayor priya அவர்களும் மாநகரத்திலே உள்ள நம்முடைய மாவட்டத்துக்குள்ள உட்பட்ட மண்டல குழு தலைவர் சரிதா, அதேபோல் நம்முடைய மாவட்டத்துடைய இள மகளிரணி அமைப்பாளர் சுதா தீனதயாளன், தொண்டரணி அமைப்பாளர் நம்முடைய அன்பு தங்கை ராஜேஸ்வரி போன்ற அனைத்து மாநகர உறுப்பினர்களும் ஒன்று சேர்ந்து எடுத்த நிகழ்வு இதுவரையில் சென்னை மாவட்டத்திலே வரலாறு படைத்த ஒரு நிகழ்வாக அந்த நிகழ்வு நடந்ததென்றால் அதற்கு காரணமாக இருந்த பெண்களை இந்த நேரத்தில் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்களை மேயர் பிரியா அவர்கள் தலைமையில் நடைபெற்ற அந்த நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு நல்கிய அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த நிகழ்ச்சியை ஒரு சாதாரணமாக வடிவமைத்து விடலாம் என்று தான் எண்ணியிருந்தோம். 18 கல்லூரிகளை ஒருங்கிணைக்க முயற்சித்தோம். அந்த 18 கல்லூரியிலிருந்தும் 100 பேர்களை அழைத்திருந்தோம். சிஸ்டமேட்டிக்காக வருகின்றவர்களை ஆன்லைன் மூலமாக பதிவு செய்ய சொல்லியிருந்தோம். அது 100, 125 தாண்டி 150 தாண்டி 1800 பேர் கலந்து கொள்வார் என்ற நிலை மாறி 3000த்திற்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவிகள் மாத்திரம் பங்கேற்றார்கள். 18 தலைப்புகள். அந்த 18 தலைப்புகளிலும் அவர்கள் ஆற்றிய உரைகள் ஒவ்வொன்றும் மாண்புமிகு தமிழக முதல்வருடைய புகழுக்கு புகழ் சேர்க்கின்ற கொடியை உயர்த்தி பிடித்த வாசகங்கள். அதில் ஒரு அருமையான புகைப்பட கண்காட்சியை வைத்திருந்தோம். திராவிட மாடல் நாயகனுடைய பெண்களுக்காக அவர் எடுத்த முன்னேற்பாட்டான ஒரு சில திட்டங்களை அதில் வைத்திருந்தோம். அந்த 18 பேர்களுக்கும் சிறப்பு பரிசுகளை வழங்கி தமிழ் மகள் சிலையை பரிசாக அளித்து 1, 2, 3 என்பவர்களுக்கு சிறப்பு பரிசையும் தந்து அந்த 18 கல்லூரியை சார்ந்த அன்பிற்கினிய முதல்வர்களையும் அழைத்து பெருமைப்படுத்தி மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய இயக்கத்திலே இருப்பவர்கள் பண்பாளர்கள் வருகின்றவர்களை வரவேற்பதற்கு மனமிறங்கி வருபவர்கள் என்பதை நிரூபித்து காட்டினோம். அதன் தொடர்ச்சியாக நான்காவது நிகழ்ச்சியாக சூரிய மகள் என்ற தலைப்பிலே யாரும் எதிர்பார்க்காத வகையில் சற்று ஆலோசனை செய்து கொண்டிருக்கும் போது என்னுடைய அன்பு தங்கை பர்வீன் சுல்தானா அவர்களும் பெருநகரத்துடைய மேயர் நம்முடைய பிரியா அவர்களும் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்தினால் நன்றாக இருக்கும் என்றார்கள். 72 பெண்களை அழைக்கலாம் என்று முடிவெடுத்து மாண்புமிகு தமிழக முதல்வருடைய உத்தரவை பெறுவதற்கு சென்றிருந்தோம். முதல்வர் அவர்களே வடிவமைத்து 35 வீர சூர பராக்கிரம பாண்டியனுக்கு இணையாக சாதனை புரிந்த 35 நம்முடைய பெண் பேராளிகளை அடையாளம் காட்டி கொடுத்தார். அந்த நிகழ்ச்சி நடந்து 2 நாட்கள் ஆனாலும் இன்றைய வரையில் முகநூல் பதிவிலே அதுதான் முதலிடத்தை பிடித்திருக்கிறது என்பதை பெருமையோடு கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். பங்கேற்ற 35 நபர்களில் அன்பிற்கினிய நடிகை விஜயகுமாரி அவர்கள் உடல்நிலை குறைவு காரணமாக அந்த நிகழ்விலே பங்கேற்க முடியவில்லை. பங்கேற்றவர்களை பார்த்தால் பெரிய பெரிய தொழிலதிபர்கள், சாதனையாளர்கள், விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள், பேராசிரியர்கள், பத்திரிகையாளர்கள், தியாகம் செய்த தீயணைப்புத் துறையை சார்ந்த அன்பிற்கினிய IAS Priya போன்றவர்கள் அந்த நிகழ்விலே பங்கேற்று மாண்புமிகு தமிழக முதல்வருடைய புகழ் இந்த பெண்கள் பங்கேற்கின்ற பொழுது சாதனை பெண்கள் வாழ்த்துகின்ற சாதனை முதல்வர் நிகழ்ச்சி நிச்சயம் கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் வரலாற்றில் ஒரு மைல்கல்லாக இருக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வுகள் தொடரும்.
இந்த நிகழ்ச்சிகள் தொடரும். இன்றைய நிகழ்ச்சியை எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட இன்று நடைபெறுகின்ற இந்த 39வது நிகழ்ச்சி அன்பிற்கினிய அருமையண்ணன் பிச்சாண்டி அவர்களும், அன்பிற்கினிய கிங்ஸ்லி அவர்களும், இனிய சகோதரி திறம்பட பெண்களுடைய முன்னேற்றத்தை பற்றி பேசி அமர்ந்திருக்கின்ற சிவநந்தினி அவர்களும் பங்கேற்கின்ற இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற ஆதவமணி அவர்களுக்கும், அவர்களுக்கு துணையாக இருந்த ICF Murali அவர்களுக்கும், அருமை அண்ணன் நாகராஜன் அவர்களுக்கும், சந்துரு அவர்களுக்கும், மகேஷ் அவர்களுக்கும், சரிதா அவர்களுக்கும், இந்த வட்டத்துடைய மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் யோகப்பிரியா அவர்களுக்கும், அமுதா அவர்களுக்கும், அதேபோல் இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்ற மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் ஸ்ரீதனி மற்றும் சாரதா, நம்முடைய அருமை தாவூத் பி, அதேபோல் இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்ற ஏனைய வட்டக்கழக செயலாளர்கள், மாவட்டத்துடைய இளைஞரணி துணை அமைப்பாளர் தனசேகர், வட்டக்கழக செயலாளர்கள், அதேபோல் சென்னை பெருநகரத்துடைய மேயர் பிரியாராஜன் அனைவரையும் அன்போடு வரவேற்று இந்த நிகழ்வுகள் தொடரும். 2020 ஆண்டு நமக்கான தேர்தல், நம்முடைய முதல்வரை, நம்முடைய இயக்கத்தின் தலைவரை, நம் இதயமெல்லாம் நிறைந்திருக்கின்ற அன்பு தலைவரை முதலமைச்சர் ஆக்குவோம் என்ற சூளுரையை அவர் பிறந்த நாளிலே ஏற்றுக்கொண்டு.